வணக்கம் நேயர்களே, ஓ ரசிக்கும் சீமானே நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாலிப கவிஞர் அப்படின்னு நம்ம எல்லோராலும் அழைக்கப்படும் கவிஞர் வாலி அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிக அளவில் திரைப்பட பாடல்களை எழுதிய கவிஞர்களில் கவிஞர் வாலி அவர்களும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பாடல் வரிகள் ரசிக்கக்கூடியதாக மட்டும் இல்லாமல் நம்முடைய சிந்தனையை தூண்டுவதாகவும் இருக்கக்கூடிய பாடல்கள் தான் இவர் எழுதிய பாடல்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த காலமாக இருந்தாலும் அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பாடல்களை எழுதக்கூடியவர் கவிஞர் வாலி அவர்கள். அவருடைய பாடல்களை பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது இன்னைக்கு காலத்துக்கு இன்றைய இளைஞர்களாலும் இள இளைஞர்களாலும் ரசிக்கப்படும் அளவிற்கு அவருடைய பாடல்களில் வரிகள் அமைஞ்சிருக்கும். தான் எழுதிய பாடல்களை தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி அதை வந்து எல்லாருமே சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரையுமே அடையும்படி செய்யக்கூடிய மொழியை பயன்படுத்தி மிக அழகாக எழுதியவர் கவிஞர் வாலி அவர்கள். கவிஞர் வாலி அவர்களுடைய திரைப்பட பாடல்களில் ஒரு சில பாடல்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் எழுதிய ஒரு பக்தி பாடலை பற்றி ஒன்று சுவையான ஒரு சம்பவம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருச்சி ரயில் நிலையம், திருச்சி ரயில்வே ஸ்டேஷன், அங்கே வந்து ஒரு ரயில் நின்றுட்டுருக்கு. அந்த ரயிலுக்குள்ளே ஒரு பிரபல பாடகர் வந்து உள்ளே உட்காந்துட்ருக்காரு. அப்போது வாலி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, தான் எழுதிய ஒரு பாடலை எடுத்துகிட்டு போய் அந்த பிரபல பாடகர்கிட்ட போய் காமிக்கிறார். காமிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிட்ட போய் நின்று மெதுவாக அப்படியே தயங்கி தயங்கி அவரை பார்த்து அவர் கையில் கொடுக்குறார். உடனே அந்த பிரபல பாடகர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காகிதத்தை வாங்கி அந்த கவிதையை படிக்கிறாரு. படிக்க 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 அந்த வரிகளை பார்க்கும் பொழுது அவர் முகத்தில் ஒரு ஒளியே ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, சந்தோஷம் ஏற்படுது. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பாடலை இசை அமைச்சு நானே பாடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடலை அவர் அப்போவே இசையமைத்து பாடி பார்க்குறாரு. அந்த பாடகர், அந்த பிரபல பாடகர் யார் தெரியுமா? அவர் தான் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். பாடல் எந்த பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மிகவும் அருமையான பாடல், நம்ம எல்லாருக்குமே மிகவும் பிடிச்ச பாடல் அது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் அப்படிங்கிற அந்த பாடல் தான் கவிஞர் வாலி அவர்கள் எழுதி டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் இசையமைத்து பாடி மிகவும் பிரபலமான ஒரு பாடல். இன்றைக்கும் நம்ம வந்து திருவிழாவானாலும் சரி, கோவில்களையும் சரி, இந்த பாடலை நம்ம கேட்காம இருக்கவே முடியாது. இன்னி வரைக்கும் எல்லோருடைய மனதிலும் நிலை பெற்றிருக்கக்கூடிய முருகன் பாடல்களில் இந்த பாடல் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அவ்வளவு அருமையான பாடல் இந்த பாடல், கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பக்தி பாடல்.
கவிஞர் வாலி அவர்களுடைய இயற்பெயர் வந்து டி எஸ் ரங்கராஜன் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். சுமார் பதினைந்தாயிரம் பாடல்களுக்கும் மேலாக திரைப்பட பாடல்களை இவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு, தொலைக்காட்சி தொடர்களையும் இவர் நடிச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வந்து இந்திய அரசினுடைய பத்மஸ்ரீ விருது இவருக்கு வந்து வழங்கப்பட்டது. இவர் எல்லாவற்றுக்கும் மேலே இவர் ஒரு சிறந்த ஓவியர் என்றும் சொல்லலாம். அவ்வளவு இவருக்கு ஓவியத்தின் மேலே ஈடுபாடும் இருந்தது. மிக சிறப்பாக ஓவியங்களை வரையவும் கூடியவர் வாலி அவர்கள். இவர் எழுதிய பாடல்களில் எல்லாமே ஹிட் ஆகிடும் என்னாலும் குறிப்பாக அந்த காலத்தில் சில பாடல்கள் இன்றைக்கும் நம்ம கேட்டுட்ருக்கிற பாடல்களில் சில பாடல்கள் பார்த்தோம்னா, ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை இந்த பாடல், மல்லிகை என் மன்னன் மயங்கும், மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், நான் ஆணையிட்டால் காற்று வாங்க போனேன், சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன், மதுரையில் பறந்த மீன்கொடியை, அந்த நாள் ஞாபகம். சமீப காலங்களில் வந்த திரைப்படங்களில் இவர் எழுதிய பாடல்கள் இடம்பெற்ற படங்கள் என்னன்னு பார்த்தா, கோச்சடையான், பண்ணையாரும் பத்மினியுங்கிற படத்தில் வர எனக்காக பிறந்தாயோ அந்த பாடல், அப்புறம் பேசுகிறேன் பேசுகிறேன் உனக்காக பிறந்தேனோ இந்த பாடல்கள், என்றென்றும் புன்னகை படம், பிரியாணி படத்தில் எழுதியிருக்காரு, அப்புறம் மரியான் திரைப்படம், எதிர்நீச்சல் திரைப்படத்தில், அப்புறம் அலெக்ஸ் பாண்டியன், கண்ணா லட்டு திங்க ஆசையா, போடா போடி, மிரட்டல், தடையற தாக்க, ஆதலால் காதல் செய்வீர், ஒஸ்தி, மங்காத்தா, வெடி, சட்டப்படி குற்றம், இப்படி இவர் எழுதிய பாடல்களுடைய லிஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ பாடல்களை கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருக்காரு. இவர் வந்து கடைசியாக எழுதிய திரைப்பட பாடல் எதுன்னு கேட்டிங்கன்னா, காவிய தலைவன் அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற அல்லி அர்ஜுனா அப்படிங்கிற பாடல் தான் இவர் வந்து கடைசியாக எழுதிய பாடல். இளையராஜா அவர்கள் இசையமைத்து கவிஞர் வாலி அவர்களுடைய வரிகளில் கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய இந்த பாடல் மன்னன் திரைப்படத்தில் இடம்பெற்றது. இந்த பாடலை கேட்டால் கண்ணீர் வராதவங்களே இருக்க முடியாது. எப்போ கேட்டாலும், அது காலம்பர நேரமாக இருந்தாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சரி, சாயங்காலமாக இருந்தாலும் சரி, இரவு பொழுதாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும், ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தால் கூட நம்ம இந்த பாடலை கேட்கும்போது, அதுவும் நம்ம மெய் மறந்து கேட்கும்போது நம்மை அறியாமல் நம்முடைய கண்களில் தண்ணீர் வராமல் இருக்கவே இருக்காது. அந்த பாடல் தண் கண்ணீர் வந்து தண்ணீராக பெருகி ஓடும் அளவுக்கு நம்முடைய கண்களில் கண்ணீர் வர கண்ணீரை வர செய்யக்கூடிய பாடல் இது. அந்த பாடல் எதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாடல். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது.
உலகத்தில் அம்மானா எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் தான். அம்மா மேலே பாசம் இல்லாதவங்க இருக்கவே முடியாது. அந்த தாய் பாசத்தை விளக்கக்கூடிய இந்த பாடல், அதாவது மகனுக்கு தன் தாய் மீது இருக்கக்கூடிய பாசத்தை காண்பிக்கக்கூடிய இந்த பாடல், அந்த வரிகளை பார்க்கும்பொழுது நம்ம அறியாமல் நாம் வந்து அந்த பாத்திரமாக நம்ம நம்மளை நினச்சிட்டு அதோடு லயிச்சு போயிடுவோம். அந்த பாடல் வரிகளோடு நம்ம லயிச்சு போயிடுவோம். எளிமையான வரிகள் தான், ஆனாலும் வலிமையான வரிகள் ஒவ்வொரு வரியும். பொருளோடு புகழ் வேண்டும் மகன் அல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. பொருள் புகழ் எதுவுமே எனக்கு வேண்டாம், உன்னுடைய அருள் அம்மா, உன்னுடைய அருள் மட்டும் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு மகன் சொல்லும் பொழுது அந்த பெற்ற தாயுடைய மனசு எப்படி குளிருமோ அதே போல் நம்முடைய மனதையும் குளிரச் செய்யும் பாடல். ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா, ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா. உன்னால தான் நான் பிறந்தேன், உனக்கு நான் பட்ட கடனை நான் எப்படி தீர்க்க போகிறேன், எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு தாயினுடைய கஷ்டத்தை ஒரு மகன் உணர்ந்து பாடும் இந்த பாடல். எப்படி சொல்கிறது, அந்த வார்த்தைகளை பற்றி எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளவு அருமையான பாடல் வரிகள் இது. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டும், அதை நீயே தருவாயே அப்படின்னு. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. தாய் பாசத்தை பற்றி தெரியாதவங்களே இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த தாயின் பாசத்தை பற்றியும் அந்த தாய் மேல் மகனுக்கு இருக்கக்கூடிய பாசத்தை பற்றியும் ரொம்ப அழகாக எளிமையான வரிகளில் கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எடுத்து சொல்லியிருப்பார். இந்த பாடலை கேட்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்களில் ஒரு சிறு துளியாவது கண்ணீர் வராமல் இருக்காது. அதுதான் அந்த பாடலுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனசை அப்படியே உருக்கக்கூடிய பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் தாய் பாசம் இருக்கிற வரையும் இந்த பாடலும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா?